வணக்கம் மக்களே, மண் சட்டியில் ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஏழு வெள்ளைப்பூடு, கால் டீஸ்பூன் நல்ல மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க மசாலாவையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மூணு பழுத்த தக்காளியை நான் நல்லா மசிச்சு வச்சுருக்கேன் மக்களே, அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போது அதில் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆல்ரெடி புளிக்கரைசல் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றி தேவையான அளவு தண்ணி உப்பு போடுங்க மக்களே. ரசம் கொதிச்சிடக்கூடாது மக்களே. நல்லா நுர வந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி இறக்கிடுங்க. சுவையான ரசம் ரெடி. மக்களே, வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மக்களே எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் மக்களே. மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.